திருமண பொருத்தம் என்பது வாழ்வியல் சம்பவங்களை வைத்து பார்க்க வேண்டியது, நட்சத்திரங்களை வச்சு இல்லை. நட்சத்திரங்களில் ஒன்றுமே தெரியாது. அப்போ திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு மாணவர்களுக்கு என்ன வேணும்? அடிநாதம் உள்பட எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். மிகுந்த அனுபவசாலி தான் திருமண பொருத்தத்தை பார்க்க முடியும். பொதுவாக பொருத்தம் பார்த்த உடனே கல்யாணம் பண்ணிட மாட்டாங்க, ஒரு 3 மாசமாவது ஆகும். அப்போ அடுத்த 6 மாதத்திற்கான, 4 மாதத்திற்கான, 4 மாதத்திற்கு பிறகு, 6 மாதத்திற்கு பிறகு ஆரம்பிக்கக்கூடிய தசாபுக்திகள் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த குழந்தைக்கு கூட கொஞ்சம் ஒரு வருஷம் தள்ளி கல்யாணம் பண்ணலாங்கன்னு சொல்லிட்டேன். 6ஆம் பாவக அதிபதி அங்கே சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தாலும் ஒரு நிலையில நல்ல விதமாக 2ஆம் இடத்தை குரு அமர்ந்து 7ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்கின்ற காரணத்தினால் 3ஆம் அதிபதியான சுக்கிரன் இங்கே 7ஆம் அதிபதியை பார்த்து 11ஆம் அதிபதியின் தசையில் இருப்பதால் 3 7 11 தொடர்பு கல்யாணத்துக்கு வந்துடும் அடிக்கடி சொல்றேன். இப்ப 11ஆம் ஆதிபத்தியத்தை புதன் குரு செய்ய போறார். குரு தசை, சனி புக்தி, புதன் புக்தி, கேது புக்தி, சுக்கிர புக்தி. முதல் பகுதி 2ஆம் அதிபதியாக குரு செயல்பட்ட அமைப்பு போக, இப்போது 11ஆம் அதிபதியாக குரு, இரு ஆதிபத்தியம் உள்ள அந்த கிரகம் 11ஆம் அதிபதியாக செயல்பட்டு செவ்வாய் புக்தியில தான் இந்த பொண்ணுக்கு கல்யாணத்தை கொடுக்கும். எப்படி? குரு 11ஆம் அதிபதி, செவ்வாய் 3ஆம் அதிபதி, 3ஆம் இடத்தையும் செவ்வாய் தொடர்பு கொண்டு 7ஆம் அதிபதியையும் தொடர்பு கொள்கின்ற காரணத்தினால் குருதசை செவ்வாய் புக்தியில தான் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும்.